கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எனது அன்பின் நல்வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பகலின் குளிர்ச்சியான நாளின் தியான வசனங்கள் லூக்கா எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் பதிமூன்று பதினான்காம் வசனங்கள். பிசாசானவன் சோதனையெல்லாம் முடிந்த பின்பு சில காலம் அவரை விட்டு விலகிப் போனான். பின்பு இயேசு ஆவியானவருடைய பலத்தினாலே கலிலேயாவுக்கு திரும்பி போனார். அவருடைய கீர்த்தி சுற்றிலும் இருக்கிற தேசமெங்கும் பரம்பிற்று. பிசாசானவன் நம்மை கொஞ்ச காலம் சோதித்து பார்ப்பான். நாம் அவனை மேற்கொண்டு விட்டால் அவன் விலகி விடுவான் என்று பார்க்கின்றோம். பிசாசானவன் அங்கும் இங்குமாக இயேசுவை அலைக்கழித்து சோதித்து பார்த்தான். அவனால் முடியவில்லை. எனவே விலகி போனான். இயேசு ஆவியானவராலே கலிலேயாவுக்கு திரும்பி போனார். பிசாசானவனுடைய எல்லா சோதனையிலும் இயேசு வசனத்தை பதிலாக கூறி பிசாசை தோற்கடித்ததினால் அவருடைய புகழ் சுற்றிலும் இருக்கிற தேசமெங்கும் பரவிற்று என்று பார்க்கின்றோம். நாம் பிசாசின் சோதனைகளையெல்லாம் கண்டு பயப்படக்கூடாது. இவன் என்றைக்கு நம்மை விட்டு போவான் என்று சோர்வடையாமல் ஜெபித்து உபவாசித்து அவனை விரட்ட வேண்டும். ஆவியானவர் எப்படி அவரை வழி நடத்தினாரோ அப்படியே செய்தார் என்று பார்க்கின்றோம். நாமும் இயேசு எப்படி வழி நடத்துகிறாரோ அதற்கு கீழ்ப்படிய வேண்டும். அப்பொழுதுதான் இயேசு நமக்கு உதவி செய்கிறார் என்று பார்க்கின்றோம். இப்படித்தான் அரசாங்க வேலை பார்த்த ஒரு குடும்பம் இருந்தது. தந்தை தாய் இருவரும் காலையிலும் மாலையிலும் ஆண்டவரை ஆராதிக்கிறவர்கள். நன்றாக செழிப்பாக போய்கொண்டிருந்தது. பின்பு கொஞ்ச நாளாக கணவன் மனைவி பிள்ளைகளுக்கு மாறி மாறி பலவீனம். என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்தது அந்த குடும்பம். திடீரென ஒரு நாள் ஜெபத்தில் அவர் சொன்னார், பிசாசே, நீ எங்களை எவ்வளவு பலவீனப்படுத்தினாலும் நாங்கள் ஆண்டவரை ஆராதிப்பதை விடமாட்டோம். நீயா ஆண்டவரா பார்க்கலாம் என்றார். அதன் பின்பு பிசாசானவன் விலகி போனான். அதன் பின்பு பலவீனம் வியாதிகள் இல்லை. முன்பு போல குடும்பம் சந்தோஷமாய் சமாதானமாய் இருந்தது. பிசாசானவன் தங்களை மேற்கொள்ளாதபடி அவர்கள் அவனை ஜெயித்தார்கள் என்று சொல்லி பார்க்கின்றோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் அருமையானவர்களே, பிசாசானவனை நாம் விரட்டி இருக்கிறோமா? அவன் நம்மை விட்டு விலகி இருக்கிறானா? நாம் ஆவியானவரால் நடத்தப்படுகிறோமா? நம்முடைய கீர்த்தி எப்படி இருக்கிறது என்பதை சிந்தித்து பார்ப்போம். அன்பானவர்களே, பிசாசானவன் நம்மை மேற்கொள்ள விடக்கூடாதபடிக்கு நாம் வசனத்தினாலும் ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலும் அவனை ஜெயிக்க கற்றுக்கொள்வோம்.
எதை செய்தாலும் புசித்தாலும் குடித்தாலும் அதை ஆவியானவருடைய வழி நடத்துதலினாலே செய்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஜெபம். அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான நல்ல நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறேன். இப்பொழுதும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் வசனத்தினாலும் ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலும் பிசாசானவனை ஜெயிக்க உதவி செய்தருளும். உம்முடைய தெய்வீக வழி நடத்துதலை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடும். இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன்.